ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மூன்றாவது முயற்சி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இன்றைக்கி நம்ம வந்து அத்தைக்கு தான் தைக்க போகிறோம். அத்தை வந்து ரெண்டு ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று எல்லோ கலரு, ஒன்று ப்ளூ கலரு. எல்லோ கலர் தான் தைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எல்லோ கலருக்கு வந்து நூல் இல்லை, அதனால் ப்ளூ கலர் தான் தைக்க போகிறேன். அனிதாக்கு வந்து நம்ம வந்து உடம்புலையே தான் அளவு எடுத்து நான் தைச்சேன். என் அத்தைக்கு வந்து அளவு அளவு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அளவு ப்ளவுஸை தான் இப்போ வந்து அளவெடுத்து தைக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் பிட்டு வந்து போல்டிங் பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி துணியை போட்டுட்டு, ப்ளவுஸு சுருக்கமாக இருந்துச்சுன்னா அதை வந்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மடித்து தைக்கிறதுக்காக கீழே வந்து ஒன்றரை அல்லது ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணி அதை ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு அந்த லைனுக்கு மேலே வந்து அந்த ப்ளவுஸோட அடிப்பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். கோணலாக வச்சிடக்கூடாது, நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு கழுத்து எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு, அப்புறம் வந்து கையோட ஜாயிண்ட்டு அது எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் போட்டு, அது மேலே ஒரு மார்க் போட்டுட்டு சைடு தையல்லையும் மார்க் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஷோல்ட்ரு வந்து ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டு ஷோல்டரையும் அந்த ஜாயிண்ட்டு முடிகிற இடத்துல ஒரு மார்க்கு, அது பக்கத்தில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி விட்டுடலாம். சைடில் வந்து தையலுக்கான பீஸை வந்து விட்டுக்கலாம். அதை வந்து நம்ம தேவையான அளவு விட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு தான் விட்டுருக்கிறேன். அடுத்து ஆம்கோல் அந்த வளைவுக்காக ஒரு இன்ச்சு அல்லது ஒன்றேகால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கழுத்து வந்து உங்களுக்கு பானைக்கு வேணால் அப்படியே விட்டுக்கலாம், இல்லைனா ரவுண்ட் ஷேப்னால் ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப் தான் எடுத்துருக்கிறேன். மேலே வந்து ஷோல்டர்கிட்ட வந்து நான் வந்து தையலுக்காக துணி விடலை, அதுக்கான இப்போ ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கம்மியாக போயிடும். அதனால் அது வந்து தையலுக்கான அளவு, இது எக்ஸ்ட்ரா விட்டுற கால் இன்ச்சு. இப்போ நம்ம கடைசியாக வச்சு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம்.
எங்கெல்லாம் தையல் ஜாயிண்ட் வருதோ அங்கெல்லாம் வந்து நான் வந்து அர்க்காத் பண்ணி விட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து மறக்காமல் இருக்குங்கிறதுக்காக. அடுத்து வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணி முடித்தாச்சு. அடுத்து வந்து ஸ்லீவுக்காக நான் வந்து ப்ளவுஸ் பிட்டை வந்து நாலாக மடிச்சுட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட கையோட உயரம் கையோட உயரம் வந்து ஆறரை இன்ச்சு வந்துச்சு எனக்கு. வந்து ஆறரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். அது வந்து தையலுக்காக. இப்போ அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்துட்டு கையோட சுற்றளவு கையோட சுற்றளவு வந்து அஞ்சு இன்ச்சு வந்துச்சு. அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து ஆறரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து கீழே மூணு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துட்டு நம்ம அந்த கட் பண்ணி வச்சிருந்த பேக் சைடை வந்து ஷோல்டரையும் ஸ்லீவு அந்த ஜாயிண்டையும் பிடிச்சி பார்க்கணும். அது கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை ஒரு லைன் மார்க் போட்டு வளைவாக கொண்டு வந்து அந்த பாயிண்டில் விட்டுறணும். ஸ்லீவோட வேலை முடிஞ்சுது. இது வந்து தையலுக்காக தையல் நம்ம போடுற இடம். அடுத்து தையலுக்காக விடுற துணி அளவு நான் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு விட்டுருக்குறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அந்த ஃப்ரண்ட்டு பக்கம் குடஞ்சி எடுப்பாங்கள்ல, அதுக்காக நான் வந்து ஸ்லீவை வந்து விரிச்சிட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படியே வளைவாக ஸ்லீவில் வந்து அப்படியே வளைவாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குடஞ்சி விட்டுறதுக்காக, அது அடையாளம் தெரிகிறதுக்காக அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். நம்ம பேக் சைடு பீஸை வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணணும். அதுக்கு வந்து சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிவிட்டு கழுத்து முன் கழுத்து இறக்கம் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதை பீஸை வந்து எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நான் ரவுண்டு போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஷோல்டர்லேருந்து கீழே கிராஸுக்காக ஒரு பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதை நேராக லைன் போட்டு விட்டுட்டேன். அந்த லைன்லேருந்து மேலே அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி அந்த மார்க்கோடு அதை சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட்டிங் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நான் வந்து தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு முயற்சியாக எனக்கு வந்து நான் வந்து தைச்சு பார்த்தேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எனக்கு வந்து போட் நெக் வரைக்கும் நான் வந்து தைச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு மட்டும் தைச்சிருக்கிறேன், வேறு யாருக்கும் நான் தைச்சது கிடையாது. அதுவுமே இப்போ வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து திரும்பி நம்ம தைச்சு பார்க்கலாம், ஏன்னா விட்டுருவோம், தைச்சது வந்து மறந்து போயிருங்கிறதுக்காக நான் திருப்பி இப்போ வந்து எனக்காக ஒரு வந்து முதல் முயற்சின்னு சாதா ப்ளவுஸ் தைச்சு பார்த்தேன். அது வந்து எனக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. அடுத்து அனிதா ஃபஸ்ட் டைம் வந்து நான் அனிதா வந்து உடம்புல அளவெடுத்து அனிதாக்கு தைச்சு பார்த்தேன். அதுவும் ரொம்ப நல்லா கரெக்டாக வந்துருந்துச்சு. அடுத்து அத்தை வந்து அவங்க அளவு ப்ளவுஸை கொடுத்து என்னை தைக்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து என்னோடய மூணாவது முயற்சி. இதுவும் நல்லாவே வந்துருந்துச்சு. என்ன ஒன்றுனா அத்தைக்கு வந்து கை வந்து நம்ம வந்து சுற்றளவு அஞ்சு இன்ச்சு எடுத்தோம். ஆனால் அந்த ப்ளவுஸ்லேயும் அஞ்சு இன்ச்சு தான் இருந்தது. ஆனால் நான் வந்து அஞ்சு அவங்க வந்து அது கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இனிமேல் தைக்கிறத வந்து ஒரு அஞ்சே காலாக வந்து வச்சுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களே போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். அத்தை போட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இது நான் வந்து நான் தைச்ச ப்ளவுஸு, இது எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
நல்லாருக்கு.
ம்.
கொஞ்சோண்டு எனக்கு வந்து
கை மட்டும் லூஸ் வைக்கணும்.
லூஸு லூஸு முனக்கை லூஸு வேணும்.
ம் பாக்கியெல்லாம் இப்போ இது ஓகே தான்.
பாக்கியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆ, ஓகே தான்.
இனிமேல் இப்படி தைச்சா ஓகே தானே?
இனிமேல் தான் தைச்சிக்கலாம்.
ம் சரி.
ம்.
அத்தைக்கும் ஒரு ப்ளவுஸ் தைச்சாச்சு. அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க.